மௌனத்தை போற்று. மௌனம் தவத்தின் ஒரு பகுதி. மௌனம் ஐம்புலன்களையும் ஒருமுகப்படுத்தி பகுத்தறிவுடன் சிந்திப்பதாகும். அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் சும்மா இரு சொல் அற என்கிறார். சும்மா இருக்க சொல்வதுடன் எதுவும் பேசாமல் இரு என்கிறார். மௌனமும் புன்னகையும் இருந்தால் உலகில் சாதனை படைக்கலாம். புன்னகை பிரச்சனையை தீர்க்கும், மௌனமோ பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். மௌனத்தை அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்தினால் சண்டையிடாமல், விவாதிக்காமல், உணர்ச்சி வசப்பட்டு கட்டுப்பாட்டை இழக்காமல் நம்மை ஒழுங்குபடுத்தலாம். ஆதிசங்கரர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் போன்றோர் மௌனத்தாலும் அளவான பேச்சாலும் வாழ்ந்து காட்டியவர்கள். மௌனத்தை கடைபிடிப்பதால் மனம் ஒருநிலைப்படும், குழப்பம் நீங்கும், அமைதி நிலைக்கும். அதனால் மௌனத்தை போற்றுவோம்.